வர வர என்னை யாருமே மதிக்க மாட்டாங்கல்ல, எல்லாரும் உனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவ்வளோ பழசாயிட்டலனா?
அப்படிலாம் இல்ல, ஒரு காலத்துல நான் இல்லாதப்போ உனக்கு தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. விக்ரமாதித்தன், அக்பர் பீர்பல் கதையில இருந்து பொது அறிவு வரைக்கும் எல்லாரும் உன்னை தேடிதான் வந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் தொழில்நுட்பம் வளர வளர என்னைய கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு தனித்தனியா உன்னை வாங்கி படிக்கிறதுக்கு பதிலா என்கிட்ட எல்லா விஷயமும் இருக்கிறதுனால இப்போ எல்லாரும் என்ன விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆனா ரொம்ப நேரம் உன்னை பாக்குறதுனால பாக்குறவங்களோட கண்ணு, காது, கை அப்படின்னு நிறைய பாதிப்புகள் வரும்ல, அது தெரிஞ்சும் ஏன் உன்னை பாக்குறாங்க?
நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா என்னதான் நான் பாதிப்பை கொடுத்தாலும் கிடைக்கிற கொஞ்ச நேரத்துக்கு எல்லாருக்கும் பொழுதுபோக்கா இருக்கிறதுனால என்னை யாருமே பார்க்காம இருக்க மாட்டாங்க.
ஆமாமா, இப்போல்லாம் ஃப்ரீ வைஃபை இன்டர்நெட்டுக்கு இருக்கிற கூட்டம் கூட ஃப்ரீ புக்ஸ்க்கு இருக்கிறது இல்ல. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரு கையிலயும் இருக்கிற அத்தியாவசிய பொருளா நீ மாறிட்ட.
சரி, அப்படி ஒன்ன படிக்கிறதுனால என்னதான் யூஸ் சொல்லு?
என்ன படிக்கிறவங்களுக்கு யோசிக்கிற திறன் அதிகரிக்கும், பேச்சு திறன் அதிகமாகும், நாளுக்கு நாள் ஆகக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸான மைண்டை ரிலீஃப் பண்ணி ரிலாக்ஸ் ஆக ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம நைட்ல இப்போல்லாம் உன்னை பார்த்துக்கிட்டே சரியா தூங்குற நேரமும் கம்மியாயிடுச்சு. அதனால எல்லாரும் நிம்மதியாவும் சீக்கிரமாவும் தூங்குறதுக்கு நான் உதவி செய்வேன். மூளையை ரொம்பவும் ஷார்ப்பா வச்சுப்பேன். முக்கியமா குழந்தைங்க இப்போ இருந்தே என்ன படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களோட அறிவு திறனை நல்லா வச்சுப்பேன்.
அடேங்கப்பா, இவ்ளோ நல்ல விஷயம் எல்லாம் உன்கிட்ட இருக்கா? அப்போ எல்லாரும் என்ன பாக்குறத குறைச்சுக்கிட்டு கொஞ்ச நேரமாவது உன்ன படிச்சா அவங்களுக்கும் நல்லதுதான்.
நீங்க போன் அதிகமா பாப்பீங்களா இல்ல புக்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்காங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிருங்க.
இந்த வீடியோவை எப்பவுமே என்ன பாக்குற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி.
இனிமே கொஞ்ச நேரமாவது என்னையும் பார்க்க சொல்லுங்களேன்.